வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இப்போதெல்லாம் தங்கள் வீட்டின் லுக்கை அதிகரிக்க மக்கள் மேற்கூரையில் ஃபால் சீலிங் அமைக்கிறார்கள். எனவே ஃபால் சீலிங் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் அறிந்து கொள்வோம். ஃபால் சீலிங்கை டிராப் கூரை என்றும் கூறுவர். இது மேற்கூரைக்கு கீழே உள்ள மற்றொரு சீலிங்கின் பகுதியாகும். சீலிங்குகளுக்கு இடையில் உள்ள வெற்றிடத்தினால் அறையின் ஒலி காப்பை மேலும் மேம்படுத்தலாம். இது மட்டுமல்ல, பைப்பிங், வயரிங் மற்றும் குழாய்களை மறைப்பதற்காகவும் இது பயன்படுத்தப்படுகிறது. பல்வேறு வகையான ஃபால் சீலிங் பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். தெர்மோகோல் சீலிங்ஸ் இவை மிகவும் சிக்கனமானவை. உங்கள் வீட்டை குளிர்ச்சியாகவும் வைத்திருக்கும். ஆனால் இவை நீண்ட காலத்திற்கு நீடிக்காது. ஜிப்சம் சீலிங்ஸ் இவை பெரிய பலகைகள் அல்லது ஷீட்டுகளில் கிடைக்கின்றன. இவை தீ தடுப்பானாகவும் செயல்படுகிறது. இவை இன்று மிகவும் பிரபலமாக உள்ளன. ஆம்ஸ்ட்ராங் சீலிங் இவை வெவ்வேறு டிசைன்களில் வருகின்றன. இவற்றிற்கான பராமரிப்பு செலவு மிக குறைவு. ஆனால் இவை விலை அதிகம். பி.வி.சி சீலிங் லேசானது, ஈரப்பதத்தை எதிர்கொள்ளக்கூடியது, நீடித்திருக்கக்கூடியது. மர சீலிங்ஸ் இவை மரத்தாலான வெற்று பிளாக்குகள், பலகை அல்லது பிளைவுட் போன்றவற்றால் தயாரிக்கப்படுகிறது. ஆனால் இவற்றில் தீப்பிடிக்கும் அபாயம் உள்ளது. வாருங்கள், ஃபால் சீலிங்கில் உள்ள நன்மைகள் மற்றும் தீமைகள் பற்றி தெரிந்து கொள்வோம். நன்மைகள்: இது தீ மற்றும் தூசி ஆகியவற்றை எதிர்த்து நிற்கக்கூடியவை. ஃபால் சீலிங்கினால் வீட்டிற்கு அழகு அதிகரிக்கும். மேலும் இதை பயன்படுத்துவது எளிதானது. தீமைகள்: பூச்சிகள் அல்லது புழுக்கள் இடைவெளி உள்ள இடத்தில் எளிதில் நுழையக்கூடும். இது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். இது அதிக அழுத்தத்தை தாங்காது என்பதால் ஃபால் சீலிங்கின் வலிமையை முன்கூட்டியே சரிபார்க்கவும். ஃபால் சீலிங் மூலம் கூரையின் உயரம் கணிசமாக குறைகிறது. இவையே ஃபால் சீலிங் குறித்த சில விஷயங்கள். இது தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கருத்து பிரிவில் அவற்றை பகிரவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.